வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுக்க நம்ம லாரி சர்வீஸ் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பண்ணைகளுக்கு மொத்தமாக லாரி சீட்டு லாரி சீட்டு மூலியமாக மொத்தம் இதில் ஒரு நானூறு மூடை குறையில்லாமல் போய் போகுது. நானூறு மூடை. இதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு நூற்றி முப்பது மூடை கொடுத்துருந்தோம். தமிழ்நாடு முழுக்க மூடை பல்க் பல்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து பக்கத்துல இருக்கனால அவங்க ஷேர் பண்ணி வாடகை கொஞ்சம் கம்மியாக இருக்காங்கன்னு இந்த மாதிரி மொத்தமாக எடுக்கிறாங்க. ஒரு மூடை ரெண்டு மூடை தேவைப்பட்டாலும் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் லாரி சர்வீஸ் மூலியமாக. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ஜோடி பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா ஃபைனலாக சொன்னாப்புல. நம்ம பதினெட்டு ரூபா வரைக்கும் கேட்டோம். கடைசி ஐநூறுரூவா தீரும் பார்த்தோம். கடைசியில் குட்டியை பிடிச்சி கொடுத்து விற்பனை பண்ணிட்டாப்புல.
வரமாட்டேங்கல்ல, ஓடுறீங்க, அப்படி கூப்பிட ஓடுறீங்க. கூப்பிட்டல மாப்பிள்ள,
மாமா நீங்க இறக்கிட்டு தானே இருந்தியா?
கூப்பிட்டல மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, கூப்பிட்டல.
போட்டாச்சா? போட்டாச்சா மாமா? எவ்வளோ மாமா?
ஐநூறு பதினஞ்சு ஐநூறு நாற்பத்தி ரெண்டு.
இதுவுமே ஃபுல்லாமே நல்லா கார் குட்டிகள் தான், நல்லா தரமான குட்டிகள் தான். ஜோடி இதுவும் பதினஞ்சு ஐநூறுரூவா என்னமோ விற்பனை ஆச்சு. இது எல்லாமே நல்லா மயிலம்பாடி தான். பதினஞ்சு ரூபாலேருந்து பதினஞ்சாயிரத்து ரூபா பட்ஜெட்டில் இருந்துச்சு. இது எல்லாமே நல்லா உசிலம்பட்டியில் நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா மனோகர் மாமா அவர் தான் வாங்கினாப்புல. இந்த குட்டிக்கு முந்தின குட்டி காமிச்சோம்ல, அந்த குட்டி எல்லாமே ஒரே ஆட்கள் தான் வாங்கினாங்க. எல்லாமே வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி. சந்தையில் உயிரடைக்கு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அந்த ஆவரேஜ் வரும்.
ஐயோ போன் ரெண்டு புரு கூட சேர்த்து
இது ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கியிருந்தோம். தாராபுரம் அவருக்கு தான் வாங்கியிருந்தோம் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே. மொத்தம் ஒரு எழு இருபத்தோரு குட்டி இருந்துச்சு. அதில் பதினெட்டு கிடாயும் ஒரு மூணு புறம் இருந்துச்சு. இதில் ஒரு புறம் மட்டும் கழிச்சு இருபது கடை மொத்தமாக வாங்கினோம். ஜோடி பதினாலு ஐநூறுன்னு. லைவ் ஒரு பதினெட்டு கிலோ தாராளமாக இருக்கும். இது எல்லாமே வளர்ப்புக்கு தான் போகுது. இது ஃபுல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி. நம்ம மகாலிங்க மாமா தான் கொண்டு வந்தாப்புல. ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் சொன்னாப்புல. நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கலை, நம்ம வந்த கஸ்டமர் எல்லாமே ஒரு பதினஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டாங்க. அவர் பதினேழு ரூபாய் குறைச்சி கொடுக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி தான். இது ஆல்ரெடி வளர்த்து விற்பனைக்காக நம்ம போத்தையா மாமா கொண்டு வந்தாப்புல. இருபத்தெட்டு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாப்புல. என்ன விலைக்கு தீர்ந்துச்சுங்கிறது தெரியல. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தலையாரி மாமா வார வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் அவர் தான் குட்டிகள் போட்டிருப்பாப்புல.
எல்லாம் சொல்லுதியா கூப்பிட்டதுக்கப்புறம் அங்கே நிற்க அங்கே நிற்க எஸ்கேப் ஆயிருது.
எப்போவுமே அவர் ஒரு அறுபது குட்டி நூறு குட்டி வரைக்கும் கொண்டு வருவாப்புல. சில டைமில் குட்டிகள் அதிகமாக கொண்டு வந்தால் மூணு வண்டி கொண்டு வந்து ஒவ்வொரு வண்டியாக விற்பனையும் பண்ணுவாப்புல. அந்த வாரம் அந்த வாரம் குட்டியே கொண்டு வரல, குட்டி ஆட்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதுக்கப்புறம் தீபாவளி கழிச்சு இந்த நவம்பர் டிசம்பர் தான் குட்டிகள் வரும். இப்போ ஈத்து டைம் குட்டிகள் ரொம்ப சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. இந்த குட்டி ஃபுல்லாமே நம்ம தாராபுரம் தான் ஏற்றி விட்டுருந்தோம். ஜோடி பதிமூணு முந்நூறுன்னு.
எல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி தான். இது ஃபுல்லாமே ஒரிஜினல் மயிலம்பாடி. மொத்தத்தில் ஒரு இருபத்தி நாலு குட்டி. அதில் ஒரு குட்டி விலை முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உடசலாக இருந்துச்சு. உடனே மாமாட்ட சொல்லி அதை ஒரு குட்டியை மாற்றி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்து விட்டாச்சு. கரெக்டாக குட்டிகளை பிடிச்ச உடனே புருவம் இருக்கா கடா இருக்கான்னு எண்ணி பார்த்து விட்டுறணும். நம்ம பிடிச்சி விட்டு போயிட்டாலும் ஒன்று ரெண்டு புருவம் வந்தாலும் தெரியாது. ஏன்னா அப்படி பிரித்து விட்டுட்டோன்னா அவங்க புருவை விற்பனை பண்ணிடுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கல விட்டுட்டு போயிட்டோம்னா புருவை விற்றதுக்கப்புறம் நம்ம கொடுத்தோன்னா வாங்க மாட்டாங்க. புருவை ஃபஸ்ட்டே பார்க்க வேண்டியதானப்பா அப்படி மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த கடை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல தரமான குட்டி தான்.
குட்டி தான் அதில் வீடியோ
இது ஃபுல்லாமே கர்நாடகா சைடில் உள்ள கடாய். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா புருவையும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு. இதை புருவை பிரித்து விட்டு கிடா குட்டி மட்டும் வாங்கியிருந்தோம். ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. நல்ல தரமான குட்டி. அவன் செல்வம் அம்மா குட்டி தான். அவர் ஒத்தையில் இருந்தனால ஒரு ஹெல்ப்பிக்காண்டி நம்ம தான் குட்டிகள் எல்லாமே பிரித்து கொடுத்துட்டு இருந்தோம். எடுத்து எடுத்து இருந்தாப்புல கிடா குட்டியை மட்டும் பிரித்து அந்த பக்கம் விட்டுட்டு புருவை எல்லாமே கரடிக்கு பேசி கொடுத்துட்டோம். சில பேர் வந்து எனக்கு எங்களுக்கு வந்து மயிலம்பாடி புருவை வேணும், நாங்கள் அதை வந்து தோட்டத்தில் போட்டு வளர்க்குற மாதிரி தேவை இருக்குது அப்படின்னு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். நல்லா ஒரிஜினல் பீடாக எடுத்து கொடுத்துடலாம். இதெல்லாம் நல்ல தரமான குட்டி. ப்ரீடிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கமான ப்ரீடு. இது நம்ம தோட்டங்களில் விட்டு வளர்க்குறதுக்கு நல்ல தரமான ப்ரீடு. அந்த கலரு, அந்த நெட்டு உயரம், அந்த ஜாரி குதுக்கு தான் அங்கே தொட்டு. புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐநூறு குட்டிக்கு மேலே புக்கிங் இருக்குது. ஆனால் கொடுக்க முடியலை. என்னென்னா சந்தை நிலவரம்படி ரே ஒன்று ரேட் அதிகமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா குட்டி வர மாட்டேங்குது. தான் நடந்துட்டு இருக்குது வாரம் வாரம் ரெண்டு மூணு வாரமாகவே. ஏன்னா நம்மளுடைய என்ன நம்மளுடைய நிலைமை என்னென்னா, நம்ம எடுத்து கொடுக்குற கஸ்டமருக்கு நல்ல விலையில இருக்கணும். சும்மா சந்தைக்குள்ளே போகிறோம், கரெக்டான விலைக்கு அமைஞ்சாதான் குட்டி எடுத்து கொடுக்குறது. இது ஃபுல்லாமே புரு கடாய்களை கல எடுத்து விட்டுட்டு இருந்தோம். எடுத்துவிட்டு மொத்தமாக கடைகளை ஃபுல்லாமே பார்த்துட்டு எடுத்துகிட்டு பக்காவாக ஏற்றி விட்டு இல்லை மொத்தம் ஒரு இல்லை ஒரு இருபது கடாய் தேர்ச்சி, இருபத்தொரு குட்டி இருந்துச்சு. இதுலேயுமே ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எலும்பா, அதுதான் மெயின். ஒரு ரெண்டு மூட்டி உடசல் இந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் கழிச்சு விட்டணும். நம்ம அந்த உடசல்லாம் கொண்டு போனோம்னா கண்டிப்பாக அந்த குட்டி கடைசி வரைக்கும் அந்த வெயிட்டு தான் இருக்கும், தவிர வெயிட் ஏறாது, சரிங்களா? ஆனால் ஜாதி தரமான ஜாதி. இன்னைக்கு சந்தையில் வந்ததே மாமா குட்டி தான் நல்ல தரமான ஜாதின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல ப்ரீடு. விலையிலையும் பார்க்கும்போது மற்ற குட்டி சந்தையில் விற்றதுக்கும் இந்த குட்டி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் நமக்கு கொடுத்தாப்புல. அப்படி பார்க்கும்போதுமே ஓரளவு ரேட்டும் பரவாயில்ல. எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான், நல்ல தரமான குட்டி. அது ஒன்று போல் பிரித்து விட்டு மாமா பொறுத்த வரைக்கும் நமக்கு குட்டிகளை தரணும் ரொம்ப விரும்பவும் விருப்பப்படுவாப்புல. ஆனால் யாராவது புதுசாக புது பணக்காரங்க யாராவது வந்து விலை கூட கொடுத்து வாங்கினாங்கன்னா அந்த சைடும் ஓடியும் செஞ்சிருவார். அப்படிப்பட்ட ஆள் தான் அவர். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி ஃபுல்லாமே பிரித்து விட்டு எடுத்து கொடுத்துட்டோம். இது ஃபுல்லாமே ஒரிஜினல் மயிலம்பாடி.
தெரியாம விழுந்து.
இந்த குட்டிகள் ஃபுல்லாமே ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாப்புல. நம்ம பதிமூணு வரைக்கும் கேட்டோம். அதுக்கப்புறம் என்ன வித்தாருங்கிறது எங்களுக்கு தெரியல. இதில் புருவை இருக்குது, கிடாயும் கிடக்கு.
முடிஞ்ச வரைக்கும் புருவ குட்டிகளை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. புருவ குட்டிகள் இல்லாமல் கடா குட்டிகளை எடுத்தால் கொஞ்சம் வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ பத்தாயிரம் ரூபாய் பத்து பேருக்கு எடுத்துட்டோம்மா. பேரை மட்டும் பார்த்து ரவி வக்கீல் சுந்தர்
இந்த இருபது குட்டிகளை நம்ம ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். இது ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி தான், ஒரு தரமான குட்டிகள் தான்.
பாருங்க. பன்னெண்டாயிரத்தி ரூபாய் எப்படி கடை இருந்திருக்காரு பாருங்க.
குட்டிகளை ஃபுல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ஒரு லோடு ஃபுல்லாக ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு குட்டிகிட்ட அமைஞ்சது. அப்படியே ஏற்றி அனுப்பிட்டோம். இதில் வந்து ஒரு இருபது குட்டி பருங்குட்டியாக இருந்துச்சு. மிச்சம் அறுபது அறுபத்தஞ்சு குட்டி பார்த்தீங்கன்னா மீடியமான சைஸ். சரிங்களா? ஆவரேஜாக கணக்கு பண்ணி பிரித்து பிரித்து ஏற்றி விட்டுருந்தோம். நான் குட்டிகள் ரொம்ப சந்தையில் ரொம்ப கம்மியாக வந்துருச்சு. அவரும் போனார் வந்து குட்டியை அமையலை. அவரும் குட்டியெலாம் கொண்டு போய் விற்பனை பண்ணுறாப்புல, அவர் ஃபார்முக்கு விட்றாப்புல. ஒரு ஆள்கிட்டயா பதினஞ்சு குட்டி, பதினாறு குட்டி, இருபது, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு இப்படி பிரித்து பிரித்து வாங்கி கொடுத்தா ஒரு லோடே கணக்கு பண்ணி அமைஞ்சது. இல்லை ஒரே ஆள்கிட்ட நான் அறுபது குட்டி எழுபது குட்டி இந்த மாதிரிலாம் பிடிச்சிருவோம். இந்த ஃபுல்லாக இது ஃபுல்லாமே ஒரிஜினல் பொட்டு புருவை. சரிங்களா? ஒரிஜினல் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ஒரிஜினல் கலர், நெட்டு உயரம். ஜோடி வந்து முப்பதனாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வாங்கலாம், பல் போடலை. ஆனால் அது பிரீடுனா பிரீடு அவ்வளோ ஒழுக்கமான பிரீடு. இந்த மாதிரி குட்டிகள் வந்து நீங்கள் பண்ணையில் தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா மேய்ச்சலில் விட்டு வளர்க்குற மாதிரி இருந்தால் வளர்க்கலாம். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி குட்டி. ஜோடி பத்தொம்பது ரூபா சொன்னாப்புல. நம்ம பதினாறு ரூபா வரைக்கும் கேட்டோம், அவர் கொடுக்கல. அவர் பதினேழு ரூபா கொடுத்துடலான்னாப்புல. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு இதில் கிடக்கு. இது ஒரே ஆட்டு உள்ள குட்டி கிடையாது. இதுதான் முதல்ல மெயினாக வந்து நம்ம ஒரு குட்டிகள் வாங்க போகிறோன்னா இது எல்லாம் ஒரே இடத்துல வளர்ந்த குட்டிகளா இல்லை ரெண்டு மூணு இடத்துல பிரிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணிருக்காங்கிறது முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஃபுல்லாமே வளர்ப்பு அவ்வளோ தெளிவாக இருக்குது. அதில் ஒரு பத்து பொட்டு குட்டி கிடக்கு. அது இதில் சேரவே இல்லை. இது இதில் குட்டியே கிடையாது. ஏன்னா அந்த பண்ணக்காரங்க ஒரே தரமாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாம் ஒன்று போல் ஒரே வளர்ப்பு இருக்கும். இந்த மாதிரி குட்டிகளை வந்து கரெக்டாக வந்தோடனே பார்த்து கணிச்சிடணும் இது வேறு குட்டிகள். ஏன்னா திருப்பி நம்ம வந்து ஒன்று போல் கொண்டு வந்து ஒரே குட்டியில் நினச்சி ஒரு இறை போடுவோம், அதிகமாக போடுவோம், கட்டுன்னு அந்த இறை திங்காத மேய்ச்சல் குட்டி உள்ள விட்டுருப்பாங்க. அது வயிற்றால போய் பிரச்சனை ஆகிடும். அதனால அது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும். இந்த மயிலம்பாடி குட்டி ஜோடி பதிமூணு ரூபா விலை சொல்கிறாப்புல. ஃபைனலாக அவங்க பதினோரு ரூபாய்க்கு கேட்டாங்க. பதிமூணு ரூபா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அது பக்கத்தில் முடியல ஃபுல்லாமே வெட்டி விட்டு மயிலம்பாடி பொட்டு குட்டி ரெண்டு மிக்சிங்கில் கிடக்கு. நல்ல தரமான குட்டி. எந்த குட்டிகளும் வேணாலுமே நல்ல முடியெல்லாம் வெட்டி விட்டு ஒழுக்கமாக தான் தரமாக வளர்க்கலாம். அந்த குட்டியான குட்டிகளை இப்போ சந்தையில் வாங்கலாம். ஜோடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, பன்னெண்டாயிரத்தி ரூபா, பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் தீருது. ஆனால் பொட்டி குட்டிகள் அந்தளவுக்கு வாங்க ஆட்கள்லாம் அந்தளவுக்கு வரல. ஆனால் இப்போ வாங்கி பிடிச்சி விடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் நவம்பர் டிசம்பர் வாங்கினீங்கன்னா குட்டிகளை வாங்கவே முடியாது. பொட்டு குட்டியே வராது. அப்படி வந்தாலும் பொடி பொடி காராக இருக்கும். அதே கண்டமணிக்கு விலை சொல்லுவாங்க. இது ஃபுல்லாமே புருவை, எட்டையாபுரம் பொட்டு குட்டியில் புருவை.
எல்லாம் ரூபாயா?
அதனால் பொட்டு குட்டி அடுத்த பக்ரீத் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ தரத்தில் ஒரு பன்ன ஒரு பதின பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா பதிமூணு ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அந்த பட்ஜெட்டில் தீர்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் பக்ரீத்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் நவம்பர் டிசம்பர் வாங்கினா கண்டிப்பாக வாங்கவே முடியாது.
அவங்க அங்கே ஆட்டுக்காலில் வச்சு.